பின்னால் கட்டுக்கன்னு போகிற வாகனங்கள் எல்லாம் நிற்குது. திருநெல்வேலி சந்தையில் எவ்வளோ டிராஃபிக் நீங்கள் இந்த ஃபோனில் காட்டுறேன் பாருங்க. இந்த ரெட்டு இந்த சோப்பில் இருக்கிறது எல்லாமே வந்து டிராஃபிக் தான். நான் திருநெல்வேலி சந்தையெல்லாம் நிற்கிறோம். இப்படியே திருநெல்வேலி சந்தையால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோண்டு மழை எப்படி இருக்குன்னு பாருங்க. மக்கள் வெள்ளம். நாளை பொங்கலுக்காண்டி பொங்கல் பொங்குறார்கள் பார்சல் அனுப்பிவிடுங்கோ. டபுள்ஜி டபுள்ஜு மணி டாட் காமுக்கு அனுப்பினீங்கன்னா சரியா பார்சலில். ஓகே மக்களே, தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்ற மாதிரி தமிழருக்கு வந்து தை மாதம் என்றாலே பொங்கல் என்ற பண்டிகை வந்து பெரிய ஒரு பண்டிகை. இப்போ நாங்களே இந்த டைம் இங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த டைம் விட அந்த தினக்கூலி கூலி வேலையை போகிறார்கள் எல்லாம் வந்து வேலையில முடிச்சுட்டு இப்போ வந்து அந்த பொங்கல் சாமான் எல்லாம் வேண்டிக்கிறோம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கல் சாமான் வேண்டி கொண்டிருக்கிறோம். ஏன்னா புது பானை மஞ்சள் இஞ்சி எல்லாம் வேண்டி சுற்றி கட்டி புது அடுப்பில் பொங்கினா தான் ஒரு வழி பிறந்த மாதிரி இருக்குமன்றது ஒரு பழைய கதைகள் எங்கட மரபு வழி கதைகளை வச்சு கொண்டு பொங்குறதால எங்களோட மக்கள்லாம் வந்து எல்லாம் வேண்டி கொண்டிருக்காங்க. வெடியெல்லாம் கொளுத்தி கொண்டிருக்காங்க. வாங்க போய் வெடியெல்லாம் கொளுத்தி பார்த்து வேண்டலாமா சொன்னவங்க எல்லாருக்கும் தெரியலை. கொளுத்தி பார்த்து வேண்டுவோம், என்னென்ன சாமான் வேண்டுவோம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க வேண்டுவோம். தோரணங்கள் எல்லாம் பாருங்க, முந்தி வீட்டில் தென்னை மரத்தில் ஏறி தோரணத்தை வெட்டி காட்டுவோம். இப்போ தோரணம் எல்லாம் கடையில் வச்சு விற்கணும். ஏன்னா எங்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடாதுக்காண்டி தோரணத்தை தென்னோலையை வெட்டி குருத்தை வெட்டி தோரணத்தை வெட்டி கொண்டு வந்து விற்கணும். எத்தனை என்ன விலை விற்கணும்னு என் கேட்டு சொல்கிறேன்னு வந்து வேண்டி காட்டுங்க எல்லாரும். ஏன்னா
அப்போ இனி வந்து பொங்கல் எல்லாம் பார்சல் பண்ணி விற்பாங்க, அப்படி தானே? இனி வாரது
ஓ அடுத்த அடுத்த வருஷம் வந்து பொங்கல் பானை கொண்டு நீங்கள் வேண்ட தேவையில்லை. பொங்கல் எல்லாம் பொங்கி விற்பாங்கன்னு ஒரு கடையில் வேண்டி நீங்கள் படைச்சு போட்டு சாப்பிட வேண்டியா. உங்களுக்கு மேலே எல்லாருக்கும் மேலே அடிச்சு கொண்டு வந்துடுறா. வியாபாரம் முடிஞ்சு செய்த வியாபார காசு எவ்வளோன்னு சொல்லி ஐயா இருந்து ரன்னி பார்த்து இருக்கிறார். பாருங்க, செய்த வியாபார காசு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கணக்கு கையும் கணக்கும் சரியாக வருதா இல்லாட்டி கம்பெனி கணக்கு நட்டமான்னு சொல்லி பார்க்குறாரு ஐயா. இந்த பானையில் பார்த்தீங்கன்னா இந்த முறை கூட்டினளவு வந்து மண் பானை தான் இருக்குது. இந்த அலுமினிய பானைகள் இல்லை, எல்லாம் மண் பானையை தான் வேண்டி இந்த முறை கலர் கலராக பெயிண்ட் அடித்து விற்கிறோம். வியாபாரம் செய்கிற ஆகலும் பொங்குற ஆகலும் அதை தான் வேண்டி கொண்டு போயிடும் எல்லாரும் கலர் கலராக. நல்ல மும்மைக்குமே மண்பானையில் பொங்குற சமைக்கிறதெல்லாம் நல்லது தானே. கொண்டு சமைச்சு சாப்பிடுங்க சந்தோஷமா. அப்படி வெடிய பார்த்தீங்களா அப்படி இருக்கு கண்ணுக்கு ஒன்றா விடுனா சரி.
முதல்வன் படத்தில் அழகான ராட்சசியை பாரு பார்த்தது பிறகு இப்போதான் ஓ இவ்வளோ பானையாக பார்க்குறோம்.
இன்றைய தானே இந்த பானை இப்படி கலர் கலராக பார்க்குறீங்களே, அதுவும் கலர் கலரா என்ன?
என்ன செய்யறது?
நண்பன் விளாதுங்க விளாதுங்க. பார்த்தீங்க வெடியெல்லாம் கொளுத்தி சாகசம் செய்கிறோம் நாங்கள். ஆத்துக்கு இது உங்களுக்கு வேண்டி நாங்கள் அதில் வேண்டும். ஓ யூடியூப்பில் சிக்காதீங்க, யூடியூப்பில் சிக்காதீங்க, யூடியூப்பில் சிக்காதீங்க. ஒன்னே இந்த அகப்பையெல்லாம் அவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுக்கணும் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த அகப்பையெல்லாம் வந்து இப்போ தான் பார்க்கலாம் நினைக்கிறேன். ஏன்டா கூடின அளவு வீடுகளில் இப்போ இது பயன்படுத்துகிற இல்லை. பாருங்க, பொங்கலுக்கு மட்டும்தான் நீங்கள் சமைக்கிறீங்க போல. இது மரம் புறமாக வியாபாரம் நடந்து கொண்டு இருக்குது திண்ணவேலியிலே. எல்லா இடமும் இப்படி தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். நாங்கள் திண்ணவேலியெலாம் நிற்கிறோம். பாருங்க திண்ணவேலி எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ கொஞ்சம் சனம் குறைஞ்சிடுது. எல்லாம் மூன்றாங்கெல்லாம் பண்ணி போட்டுடம் போல இருக்குது. பாருங்க, கொஞ்சம் வந்து ரோட்டில் எல்லாம் போகக்கூடிய இருக்கிற வாகனங்கள் முதல் வாகனம் எல்லாம் போயெல்லாம் மறைச்சி வச்சுட்டு வட்டி வியாபாரம் பார்த்தீங்கன்னா இன்றைய வடி விற்கணும்.
இது என்ன ஆயுத களஞ்சியமே வச்சிருக்கிறாங்க அவங்களோட.
ஓ சண்டையை போகலாம், உக்ரைன் பக்கம் போகலாம் போல அள்ளி கொண்டு அவ்வளோ வடி கிடக்கு இதுக்குள்ள பாருங்க. இங்கே பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் மூட்டை மூட்டையாக கிடக்கு. ஒரு குச்சியை கொளுத்தி போட்டால் சரி எல்லாம் மீக்கு வானம் தான். கியூ கியூ கியூவோட கியூவில் போகும் எல்லாம். என்ன வடி விற்க வந்து வடிவில் வந்து போடுது. நானூறு அஞ்சூறு தானா, நானூறு அஞ்சூறு தானா பாருங்க. வாழை இதெல்லாம் வடி விற்கிறது. இது தம்பியை தெரியுமா? வேணும் பத்து பழம் முந்நூறுவா தம்பி ஆகல விளாடாடே. பத்து பழம் முந்நூறுவா வந்து வாங்குறாங்களோன்னு. இது EuroTamil எல்லாம் முடிய போகுது, வாங்க வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வயசு போன இடத்துலேயே வந்து வியாபாரம் செஞ்சுருக்கா. நீங்கள் இப்போ களை எடுத்தோன்னு வேலைக்கு போவோம் வேலைக்கு போவோம் வந்துருக்கீங்க. இங்கே வேலை வட்டி இல்லை, அது கையடிக்கணும் பார்த்து வந்துருந்தேன். எவ்வளோண்ணே இந்த பானைகள்? பானை எவ்வளோண்ணே? இது இது ஆயிரத்தி அஞ்சூறுவா. இது எத்தனை கிலோ? எத்தனை கொத்து? ஒன்றரை கிலோவா? ஒன்றரை கிலோ பானை ஆயிரத்தி அஞ்சூறுவா. பெயிண்ட் அடிச்சா இல்லை கலர் கலராக விற்கிறீங்கல்ல. ஆச்சு. விளாம்பழம் எவ்வளோண்ணே? விளாம்பழம் என்ன விலை?
பலாம்பழம் தம்பி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்து நூறுரூவா விற்கிறோம்ப்பா. முப்பது ரூபாய்க்கு எடுத்தா போய்
விளாம்பழம் ஐம்பது ரூபா கிடதையா. எவ்வளோத்தை விற்கிறீங்க?
முப்பது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க, ஐம்பது ரூபா விற்கிறோம்.
விளாம்பழம் வீட்டை விழுந்து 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 கிடக்கு எடுத்தாரும் சாப்பிட்றீங்களாடா?
பழத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம்.
நாளை வாங்க கொண்டு வந்தார்.
இது இது தோட என்ன
நாளைக்கு நான் இன்றைய தான் ஒரு நாளைக்கு
வட்டி பாங்கல் விற்க மாட்டீங்களா?
தோட
ஒரு அஞ்சு தாங்க தோடை எங்கட நாட்டுக்கு இதை விட அந்த இருநூற்றி ஐம்பதுக்கு பத்தாண்டு விற்கிறேன்.
இது இதில் சொல்லுங்க, இது என்ன சாமான்?
இது தோடை சரிதானே? இதை விட்டு போட்ட ஐயா அந்த இருநூற்றி ஐம்பதுக்கு பத்தாண்டு விற்கிறாங்க மஞ்சள் கலர், அதோட புளி அதுகளை வேண்டி எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க.
அது புளியா?
எங்கட நாட்டுக்கு இருக்கிறத ஒன்றும் எடுக்கிறானுங்க இல்லை.
அதுதான் நாங்கள் கரைச்சி கொடுக்குறோம். நீங்கள் வேணாமா?
நான் அஞ்சு தெளிப்படேன்.
மாவட்டம்
எத்தனை வாட்டி போட்டேன்? அஞ்சு போட்டு.
அஞ்சு ஓட்டு
இதுக்கு வந்து பேக்கேஜாக எல்லாம் விற்கிறாங்க. இதுக்குள்ள இந்த இளநி விற்கிறோம் பாருங்க, மாவில தோரணம்.
வேப்பைய வச்சா இது சொல்லுவார், வரலாறு சொல்லுவார்.
இவர் தான் வேப்பையா வேப்பையா யாருன்னு தெரிஞ்சால் சொல்லுங்க ஆளு.
வேப்பமா இருக்கு.
என்ன விலைடா வேப்ப? ஆ இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா வேப்ப விற்கணுமாம். ஒரு தரம் இந்த வேப்பையில் சமைக்கிற இல்லை, வேண்டி சமைங்க. இதில் நீங்கள் வேண்ட போகிறீங்களா நீங்கள்?
வேப்ப அடிச்சு விட்டாங்க. அது கண்ணில் ஒரு நாள் தான் வேற போறாங்க.
பார்த்தீங்கன்னா சனம் வேண்டா கடும் சனம் தான் நிற்கிது இதுக்குள்ள. வாங்க முடியும் சுற்றி போய் பார்ப்போம் என்னென்னு சாமான் இருக்குன்னு சொல்லி. இது வந்து மஞ்சள் இல்லை, நான் மஞ்சள் கண்டுனே இல்லையே. ஓ நண்பர். ஆ சின்ன வயலில் பார்த்தீங்கன்னா சொன்னா பொங்கல் வியாபாரம் கடுமையாக சூடு பிடிச்சு. ஓ எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த ரோட்டு எப்படி தெரிஞ்சிருக்கும். பகலில் வந்தாங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்க இந்த ரோட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. கட்டும் பிஸியான ரோட்டு இப்போ பொங்கல் வியாபாரத்துக்கு. வடியெல்லாம் செக் பண்ணி பார்த்து வேணாம், சத்தம் கேட்டுதானே செக் பண்ணி பார்த்து விற்கிறாங்க வடியெல்லாம். மண்பானை தான் கூடுதல் இந்த முறை விற்கிறாங்க எல்லா இடம் வேண்டாம். சில்லர் பானை விற்கிறோம், மண்பானை தான் கூடுதளவு. கலர் அடித்து பெயிண்ட் அடித்து நீட்டாக விற்கிறோம். மண்பானை இந்த முறை வாங்கி உடைச்சு போடாங்க கவனம் வச்சிங்கன்னா அடுத்த முறை சமைக்கலாம். கொளுத்தி விடுங்க.
அதான் உங்களை ஒன்று இல்லை பத்து குளத்து காட்டுறது.
ரைட், பத்து வடி கொளுத்தி வேண்டலாம் பார்த்து நீங்கள் வாங்க. கொளுத்தி விடு நண்பர்.
கடைசியாக இந்த மூஞ்சாக விட்டுறாங்க. நண்பன் கையை விட இல்லைடா.
இல்ல இல்ல கையில வலிக்கிற வடியா.
நீங்கள் வெடியை கொளுத்தியே நீ ஜெயிலில் கொண்டு விடுறப்பல. அது ஏன்னா வெடியை வந்து கையில் கொளுத்தி சாஞ்சு ரெண்டு ஒரு நாள் தான் அந்த வெடி கடை. வடியை வந்து பார்த்து கொளுத்தி பார்த்தே வேண்டலாம். கொளுத்தி பார்த்து கொடுக்குறாங்க. படி வந்து கொளுத்தி பார்த்து வேண்டும். நிறைய பேர் வந்து வேண்டினவ எல்லாரும். வாங்க, நிறைய வடிகள் இருக்குது.
எல்லாரும் ஃபன் மோட்டில் திரியிறாங்க வெடிகள் எல்லாரும் வேறு லெவலில் இருக்குது. இந்த வெடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெசிலன் டூ தௌசண்ட் ஆட்லரி ஆர்பி அதெல்லாம் இருக்குது. அதனே ஆ நல்ல வித்தியாசம்.
அதெல்லாம் இல்லை. முந்தைய ஒரு காலம் இந்த சைக்கிள் கம்பியில் வடி அடிச்சிருங்க, அதெல்லாம் பெரிய பெரிய வடிகள்.
ஏன் மறக்க மாட்டோம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொளுத்துற வடியெல்லாம் கையில் வந்து காசு செய்கிறாங்க. ஆக்கள் கொளுத்தி போடாங்க நண்பர்.
பயமாக தாங்கடா. உங்களுக்கு தேவையான பழங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் சும்மா பார்க்குறதுக்கே கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது.
மஞ்சள் எவ்வளோ கடை கொடுக்குறீங்க? ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
கட்டு கட்டு
என்ன?
ஒரு கட்டு ஐம்பது ரூபா. மஞ்சளில் வந்து பானைக்கு சுற்றி கட்டுறது. ஒரு கட்டு தாங்கண்ணே, ஒரு கட்டு தாங்க. இஞ்சிலேயும் அப்படித்தானோ? அப்படி இல்லை, இஞ்சிலேயும் அப்படித்தானோ? ஆ.
ஆ, ரெண்டும் சேர்த்து ஐம்பது ரூபா. ஒரு ஒரு இல்லை, ரெண்டும் சேர்த்து ஐம்பது ரூபா. ஓகே மக்களே, நன்றி. நானும் விடைபெற்று செல்கிற நேரம் வந்துடுது. என்னென்னு சொல்லி சொன்னால் எல்லாரும் உழைச்ச காசுகளை கொண்டு வந்து கையில் இருந்த காசு எல்லாத்தையும் கொண்டு வந்து பொங்கல் பானையில் வடி எல்லாம் கொளுத்தி நாளை பொங்கி சந்தோஷமா இருங்கோ. பொங்கலை சாப்பிட்டு தித்திப்பாக மகிழ்வாக இந்த வருஷம் பொங்கலை கொண்டாடி இனி வரும் காலங்களும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு நானும் விடைபெற காலம் வந்துடுது. EuroTamil TV சார்பாக உங்களுக்கு பொங்கல் வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு நானும் விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.